ரோஜாவின் ஒன்பதாவது மாத வளகாப்பு நன்றாக நடந்து முடிந்தது. ஒரு நாள் காலையில் ஆதவன் அலுவலகத்திற்கு கிளம்பிவிட ரோஜாக்கு பிரசவ வலி வர நிவேதா ஆதவனை போனில் கூப்பிட்டு பட்டம்மாவையும் அழைத்து ரோஜாவை கூட்டிக் கொண்டு மருத்துவமனைக்கு சென்று அடைந்தாள். ஆதவனும் அதே சமயத்தில் வந்துவிட ரோஜா வலியோடு மருத்துவரிடம் ஆதவனிடம் கொஞ்சம் பேச வேண்டும் என்று சொல்ல வெளியே வந்த மருத்துவர் ஆதவனிடம், ரோஜா கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்காங்க, அப்படி இருந்தும் உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொல்றாங்க, அவங்க சொல்றத மறுக்காதீங்க, இப்போதைக்கு அவங்க மனநிலையும் ரொம்ப முக்கியம் என்று சொல்லி ஆதவனை உள்ளே அனுப்பி வைத்தார். ஆதவன் ரோஜாவிடம் சென்று என்னம்மா என்று என்ன ஆச்சு என்று கேட்க, இது வரைக்கும் என்னை பார்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி, இனிமே நீங்க நிம்மதியா இருக்கணும், எனக்காக ஒரு உதவி செய்வீங்களா? சொல்லு ரோஜா, என்ன வேணும்? நீங்களும் நிவேதாவும் இப்பவே என் கண் முன்னாடியே திருமணம் செய்துக்கணும். இது என்னோட ஆசையும் விஷ்ணுவோட ஆசையும் கூட. இது கண்டிப்பா நான் இருக்கும் போதே நிறைவேறணும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் மறுக்காதீங்க என்று சொன்னதும், ரோஜா என்னம்மா உளர்ற, அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காது உனக்கு. நீயும் குழந்தைகளும் நல்லபடியா வருவீங்க. நான் உங்க கூட தான் சேர்ந்து வாழ்வேன். அது ஒரு நாளும் நடக்க கூடாதுன்னு பயத்துலதான் நான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க என் கழுத்துல தாலி கட்டுனீங்கன்னு தான் என்னைக்குமே நினைக்கல. விஷ்ணு தான் எனக்கு தாலி கட்டினதா நினைத்து கொண்டு இவ்வளவு நாளா உங்க கூட நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். தம்பியோட மனைவி எனக்கு எப்படி என் மனைவியாக முடியும்? அவள் எப்பவும் தம்பியோட மனைவியாக தான் அவளை நான் இன்னமும் பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்று மனதில் நினைத்து கொண்டான். மீண்டும் பிரசவ வலி வர அவள் அழுது துடித்தாள். அதை கண்ட ஆதவனுக்கு மருத்துவர் கூறியது நினைவில் வர, இப்பொழுது சரி என்று சொல்லிவிடுவோம், அப்பதான் ரோஜாவின் மனசு நிம்மதியா பிரசவத்துக்கு ஒத்துழைப்பா, பிறகு பார்த்துக்கலாம் என்று நினைத்தான். சரி ரோஜா, உன் விருப்பப்படியே நான் நிவேதாவை கழுத்துல தாலி கட்டுறேன், நீ கவலைப்படாம குழந்தையை பெத்துக்கோமா என்று சொல்லி நகர்ந்தார். சிறிது வலி குறைந்ததும் மீண்டும் மருத்துவரிடம் நிவேதாவை அறைக்கு வர சொல்லி வற்புறுத்தினாள். மருத்துவர் எவ்வளவு சொல்லியும் கேட்கவில்லை. இவள் பிடிவாதத்துக்கு ஒரு அளவில்லையா என்று நினைத்து அங்கே இருக்கும் சிஸ்டரிடம் சொல்லிவிட்டு மருத்துவர் அவர் அறைக்கு சென்று விட்டார். நிவேதாவை அறைக்கு அழைக்க ரோஜா நிவேதாவின் கையை பற்றி கொண்டு, எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடு நிவேதா என்று அழுக ஆரம்பித்தாள். ரோஜா, நீ ஏன் இப்படி அழுகுற? உனக்கு நல்லபடியா பிரசவம் நடக்கும், கவலைப்படாத என்று அவள் ஆறுதல் சொல்ல, இல்ல எனக்கு ஏதாவது ஆயிடும்னு எனக்கு தெரியும், அதுக்கு முன்னாடி உன் ஆதவன் அத்தானுக்கும் உன்னை திருமணம் செய்து வைக்க போறேன், பிளீஸ் இதை மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளணும் என்று அவள் கையை பிடித்து இறுக்கமாக அழுக ஆரம்பித்தாள்.
இவள் என்ன செய்வது என்று தெரியாமல் முழிக்க, ரோஜாவிடம் கோவப்படுவதா இல்லை வருத்தப்படுவதா என்று தெரியாமலேயே முழித்து கொண்டு இருந்தாள். அதே சமயத்தில் ஆதவனும் பட்டம்மாவும் உள்ளே நுழைய பட்டம்மாவை அழைத்து, இவர்கள் திருமணம் என் முன்னே நடக்க வேண்டும், அப்பொழுதுதான் நான் பிரசவத்துக்கு ஒத்துக்கொள்வேன் என்று பிடிவாதமாக இருந்தாள். மீண்டும் வழிவர இவர்கள் மூவரும் அறைக்கு வெளியே சென்று விட்டனர். மருத்துவர் இவர்களிடம் வந்து, ரோஜா என்ன சொன்னான்னு எனக்கு தெரியாது, ஆனா அவ பிரசவத்துக்கு ஒத்துழைக்கவே மாட்டேங்கிறா, இதனால குழந்தைக்கு பாதிப்பு வரும் என்று மருத்துவர் சொல்லி கொண்டு போக பட்டம்மாவுக்கு பதற்றம் தொற்றி கொண்டது. இவள் பிடிவாதக்காரி என்று அவர்களுக்கு தெரியும். ஏற்கனவே மூன்று முறை தற்கொலைக்கு முயற்சி செய்து இருந்தவள் தானே. உடனே அங்கு இருக்கும் கோவிலுக்கு அருகே சென்று அங்கு இருந்த மஞ்சள் கயிறு ஒன்றை எடுத்து வந்து ஆதவனிடம் கொடுத்தாள். ஆதவா, இப்போதைக்கு ரோஜா முன் இந்த தாலியை நிவேதா கழுத்தில் கட்டு, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று சொன்னாள். நிவேதாவுக்கு அதிர்ச்சி. என்ன அத்தை சொல்றீங்க? அப்படியெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன் என்று அவள் பதற, பட்டம்மா அவள் கையை பிடித்து, இப்போதைக்கு சம்மதிச்சிடுமா, இப்போ நம்ம மூணு பேர் மட்டும்தானே இருக்கோம், மத்த யாருக்கும் தெரியாது. ரோஜா நல்லபடியா பிரசவம் முடிந்து வந்துட்டா அப்புறம் பேசிக்கலாம். பிரசவத்துக்கே ஒத்துக்க மாட்டேங்கிறா, டாக்டர் சொன்னாங்கல்ல, நீயும் பார்த்துக்கிட்டு தானே இருக்க. சிஸ்டர் வந்து ரோஜா மிகவும் மோசமான நிலையில் இருக்காங்க, நீங்க சீக்கிரம் வாங்க என்று சொல்லி அவர்கள் உள்ளே அழைத்து சென்றார். பட்டம்மா உடனே இருவர் கையையும் பிடித்து உள்ளே அழைத்து சென்று ஆதவனிடம் அந்த மஞ்சள் கயிறை கொடுத்து நிவேதா கழுத்தில் தாலியை கட்டு என்று சொன்னதும் ரோஜா கண்முன்னே ஆதவன் நிவேதா கழுத்தில் தாலியை கட்டினான். ரோஜா மகிழ்ச்சியில், விஷ்ணு, எப்படியோ நான் உன் அண்ணனோட உன் அண்ணி நிவேதா கூட ஒன்று சேர்த்துட்டேன். இனிமே நிம்மதியா நம்ம குழந்தைய பெத்து உங்க அண்ணன் கிட்ட கொடுத்துட்டு நிம்மதியா உங்ககிட்ட வந்துருவேன் என்று சொல்லி கண்களை மூடிக்கொண்டாள். இவர்கள் வெளியே சென்றதும் மருத்துவர் உடனே ஆபரேஷன் தியேட்டருக்கு தயாராக குழந்தைகள் நல்லபடியாக பிறந்தது. ஒன்று ஆண் குழந்தை, மற்றொன்று பெண் குழந்தை. ஆண் குழந்தை இன்குபேட்டரில் வைத்து பார்த்து கொண்டனர். வளர்ச்சி குறைவாக இருந்ததால் ஆண் குழந்தையின் நிலைமை மோசமாக இருந்தது. ரோஜாவோ அவள் மனதில் நினைத்தது போல விஷ்ணுவுடன் சென்று விட்டாள். மருத்துவர் வந்து இரண்டு குழந்தைகள் நல்லபடியாக இருப்பதாகவும் அம்மாவை காப்பாற்ற முடியவில்லை என்றும் வருத்தத்துடன் சொல்லிவிட்டு சென்றனர். அவர்கள் தலையில் இடி இறங்கியது போல் இருந்தது. இது எதையும் எதிர்பார்க்காத நிவேதா மருத்துவமனை என்று பாராமல் அங்கேயே தோழியை நினைத்து கதறி அழுதாள். பட்டம்மா ஆதவனுக்கும் இதே நிலைதான். இதில் கொடுமை என்னவென்றால் நிவேதாக்கு மட்டும் தெரியாது ரோஜாவும் விஷ்ணுவும் காதலித்தது விஷ்ணுவால் குழந்தை உருவானது என்று. போக போக பார்க்கலாம்.
நிவேதா, அம்மாடி நிவி, எங்க போன? இவளை சமாதானப்படுத்து, உன் குரலுக்கு தான் கொஞ்சம் அடங்குவா என்று பட்டம்மா குரல் கொடுத்தவுடன், என் செல்ல குட்டி எதுக்கு அழுறீங்க? பட்டு பாட்டி என்ன செய்தாங்க? பப்பு குட்டிக்கு தொப்பு பசிக்குதா? அம்மா உனக்கு பால் கலக்கி வர லேட் ஆயிடுச்சு செல்லம், சாரிடா என்று கையில் பாலுடன் குழந்தையை தூக்கி சமாதானப்படுத்தி, இந்த அம்மாக்கு பால் கூட வேகமா கலக்க தெரியல, உன்னை எப்படி பாத்துக்க போறேன் என்று உள்ளுக்குள் தோன்றிய பய உணர்ச்சியை மறைத்து குழந்தையை கொஞ்சி அவர்கள் அறைக்கு பேசியபடியே உள்ளே நுழைந்தாள். நிவேதா சிவந்த கண்கள் குரலை வைத்தே அவள் அழுது இருக்கிறாள் என்று புரிந்தாலும் அப்போதைக்கு பட்டம்மாவால் ஒன்றும் செய்ய முடியாத நிலை. நாம் எதிர்பார்த்தது எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கிறதே என்று நினைத்தவுடன் அவள் கண்களிலும் கண்ணீர். என்ன முயன்றும் கட்டுப்படுத்த முடியவில்லை. அங்கே வந்த வேலம்மா, பட்டு நீயே உடைந்து போனால் சின்ன பிள்ளைங்களுக்கு யார் சமாதானம் சொல்லி தேற்ற? யார் கண்ணு பட்டுச்சோ இப்படி அடிமேல் அடி. என்னால் முடியல அத்தை, எத்தனை நாளைக்கு தான் இயல்பா இருப்பது போல நடிக்க முடியும்? தொடர்ந்து மூன்றாவது இடி. பட்டம்மா அழுவதாவது மனபாரத்தை குறைக்கட்டும் என்று வேலம்மா ஒன்றும் பேசாமல் அமைதியாக அவர் தலையை வருடி விட்டார். இத்தனை நேரம் வீடே அதிரும்படி கத்தி கூப்பாடு போட்ட பட்டம்மா பேத்தி நிவேதா கைக்கு சென்றவுடன் அழுகை நிறுத்தினதை கண்டு அனைவருக்கும் ஆச்சரியம். சாதி சனம் முழுவதும் அங்குதான் கூடியிருந்தனர். தாத்தா நாச்சியப்பன், யார் கண்ணு பட்டதோ என் குடும்பத்துக்கு என்று சோதனை மேல் சோதனை. விளையாட்டுக்கு அளவே இல்லையா? ஒருத்தன் எத்தனை தான் தாங்குவான்? இனியாவது நல்லது நடக்கட்டும், நல்ல வழியை காட்டுப்பா என்று அந்த பெரியவர் கண்களை துடைத்து கொண்டார். அங்கு இருந்த அனைவரும் அதே நிலைதான் என்று அவர்கள் முகம் சொல்லாமல் சொல்லியது. காலையிலிருந்து பட்டம்மா கொஞ்சம் பதட்டமாகவே நடமாடி கொண்டிருந்தாள். நிவேதா சொன்ன மூன்று வாரம் இன்றோடு முடிந்ததே. ஊரிலிருந்து அப்பாவும் வந்து விடுவாங்க. என் முடிவை சொல்றேன்னு சொன்னாலே என்ன முடிவு எடுத்திருக்கா தெரியலையே. இவள் முடிவில் தான் இந்த குடும்ப கௌரவமும் அடங்கி இருக்கு. இத்தனை நாள் நிவேதாவை இருக்க சொல்லி கெஞ்சி சமாதானப்படுத்தினேன். ஆனா அது போல இனி நடக்குமா? நீயும் வேணா உன் குடும்பமும் வேண்டா என்று அவள் பாட்டுக்கு அவள் அப்பாவுடன் கிளம்பி போனால் என்ன செய்ய? என் மகன் பேத்தி பேரன் வாழ்க்கை என்று கொஞ்சம் கலங்கிதான் இருந்தார். இவள் அப்பா ஊரில் இல்லாத சமயத்தில் இப்படி நடந்து விட்டதே. மகன் ஆதவன் செய்தது தப்பு என்றாலும் அந்த சூழ்நிலையில் அவனை சொல்லி குற்றமில்லையே. என்றோ நடக்க வேண்டியது தானே நடந்திருக்கு. நடந்ததை நினைத்து கவலை கொள்வதா, இல்லை ஆதவனுக்கு என்று மீண்டும் ஒரு வாழ்க்கை அமைந்ததை எண்ணி சந்தோஷம் கொள்வதா? கெட்டதிலும் ஒரு நல்லது நடந்திருக்குன்னு பட்டம்மா தேற்றி கொண்டாள். வாசலில் காவலாளி தடுக்க கேட்டை உடைத்து கதவை அறைந்து சாற்றி புயலென கோபமாக நுழைந்து பிரகாஷை அங்கு பட்டம்மா தவிர யாரும் எதிர்பார்க்கவில்லை. புலி வருது வருதுன்னு சொல்லி கடைசியில் வந்தே விட்டது.
கூட்டத்தில் இருந்த வீராசாமியை பார்த்து, நீ எல்லாம் பெரிய மனிதனா? உனக்கு எல்லாம் எதுக்கு வெள்ளை வேட்டி துண்டு? நான் இல்லாத நேரத்துல இதுதான் சாக்குன்னு என்று நீங்கள் திட்டம் தீட்டினத நினைத்தபடி நடத்தி முடிச்சிட்டீங்களே. அசந்த நேரத்துல கழுத்தை அறுத்துட்டீங்களே, சந்தோஷமா? வயிறு எரிந்து சொல்றேன், நீங்க எல்லாம் முதலில் எனக்கு ஒரு நியாயத்தை சொல்லு கத்தினார். ஊரில் ஒரு பிரச்சனை என்றால் முன்னால் நின்று தீர்ப்பு சொல்லி பழக்கப்பட்ட வீராசாமி அந்த நிலையில் என்ன சொல்ல என்று தெரியாமல் திணறினார். ஏற்கனவே நொந்து இருக்கும் இடத்தில் பிரகாஷ் மேலும் சாபம் விட்டதை பார்த்து, கொஞ்சம் பார்த்து பேசுங்க மாப்ள என்று நாச்சியப்பன் இடை புகுந்தார். நாச்சியப்பனை பார்த்த பிரகாஷுக்கு மேலும் கோபம் அதிகரித்தது. இவனுங்க வீட்டில் பெண் எடுத்ததிலிருந்து என்னை சீண்டுவதே வேலையா வைத்திருக்காங்க. உள்ளுக்குள் கருவி வாயை பெரிய மனுஷா, உன்னை தான் காணோன்னு பார்த்து கொண்டு இருந்தேன். துண்டை தோளில் போட்டு தீர்ப்பு சொல்ல வந்துட்டாரு நாட்டாம. நீங்களே தீர்ப்பு சொல்லும். எனக்கு எதிரா ஏதாவது எக்கு தப்பா நடந்தது கொலை செய்ய கூட தயங்க மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோங்க மிரட்டினார். இவன் எல்லாம் என்ன வக்கீல், வயதில் பெரியவர், அதிலும் மாமனார் என்று மரியாதை தராத பாரு என்று வேலம்மா மருமகனை பிரகாஷை திட்டி திக்க, பிரகாஷ் கோபமாக, எங்க என் மக கூப்பிடுங்க, சின்ன பொண்ணை ஏமாற்றி இருக்கீங்க. நான் ஊரில் இல்லாத சமயத்தில் என் மக மூலம் உங்க குடும்ப பகையை தீர்த்திருக்கீங்களா? உங்களை எல்லாம் பெரிய மனிதர்கள் நினைத்த என்ன வாசலில் இருந்து தோடியை வைத்து அடிச்சுக்கணும். உங்க அனைவருக்கும் கோர்ட்டுக்கு இழுக்கதான் போறேன். எப்படி என் பொண்ணை சம்மதம் இல்லாம கல்யாணம் செய்வீங்க? கேட்க ஆள் இல்லை என்று நினைத்தீர்களா? அவளுக்கு அடுத்த மாத கல்யாணம் என்று உனக்கு தெரியும் தானே என்று வீராசாமி முகத்துக்கு நேரா விரல் நீட்டி கேட்டபோது அவரால் பதில் சொல்ல முடியாமல் தலை குனிந்தார். எப்பொழுதும் தலை நிமிர்ந்து இருக்கும் வீராசாமியை அப்படி பார்த்த தாத்தா நாச்சியப்பன் வேலம்மா உள்ளம் வலித்தது. எங்க வந்து யார் முன்பு கை நீட்டி பேசுற? நீட்டி பேசுற கைய உடைச்சிடுவேன், ஜாக்கிரதை. நீ அத்தனை பெரிய மனுஷன் ஆகிவிட்டாயா? உன் ஆரம்ப நிலையை மறந்து பேசாத. இதுக்குதான் அதாவது அந்தந்த இடத்துல இருக்கணும்னு சொல்லுவாங்க. இடம் கொடுத்த எங்களை சொல்லணும் என்று வீராசாமி அண்ணன் ராமசாமி மீசையை முறுக்கிக் கொண்டு முன் வந்தார். நடு வீட்டில் என்று அவர் சொல்ல வந்ததை நிறுத்தியவுடன் பிரகாஷ் கோபத்தில் வெறியாக என்னையே நாய் என்று சொல்ற என்று அவர் மீது பாய சுற்றியும் உள்ளவர்கள் தடுத்தனர்.
ராமசாமி அப்பாவியாக, நான் எங்க சொன்னேன்? நடு வீட்டில் நின்று சத்தம் போடாத என்றுதானே சொல்ல வந்தேன். பார்த்தாயா, உனக்கே உன்னை பற்றி தெரிந்திருக்கு. அவர் நக்கல் அடிக்க அனைவரும் சிரிக்க பிரகாஷ் முகம் அவமானத்தில் சிரித்து இருண்டது. ராமசாமி, தேவையில்லாத பேச்சு வேண்டாம், பாக்கியத்துக்காக கொஞ்சம் அமைதியா இருங்க. என்ன இருந்தாலும் என் மக உனக்கு வாழ்ந்திருக்கா, உறவு இல்லைன்னு ஆகிடாது. நாளைக்கு தொடர வேண்டியது என்று தாத்தா நாச்சியப்பன் இடைப்புக கோபமாக பிரகாஷ், எதுக்கு தொடரணும்? அந்த நினைப்பு இருந்தா அழிச்சிடுங்க, உங்க உறவே வேண்டாம். ஆளை விடுங்க சாமி. முதலில் என் பொண்ணை வர சொல்லு. வந்தவுடன் நீங்க இருக்கும் திசைக்கே கும்பிடு. பேரன் ஆதவன் மீது நிவேதாக்கு கோபம் இருந்தாலும் குழந்தைகளை விட்டு போக மாட்டா என்ற தைரியத்தில் தாத்தா நாச்சியப்பன், உன் மக என்று இங்கு யாரும் இல்ல, என் பேர மனைவிதான் இருக்கா, கூப்பிட்டு பாரு, வந்தா அழைத்துட்டு கொண்டு போ என்று கூற மேலும் கோபம் அடைந்த பிரகாஷ் அங்கு நிலவும் சூழ்நிலையை கண்டு, இன்று தேவையில்லாத சண்டை வேண்டாம் என்று பார்க்கிறேன். என் கோபத்தை தூண்டாமல் அவளை வர சொல்லுங்க. என்னுடைய பவர் தெரியாம மோதாதீங்க என்று பற்களை கடித்தபடி கத்தினார். அங்கு இருந்த ஊர் பெரியவர், நீ கத்துவதையெல்லாம் கோர்ட்டில் இல்ல, உன் வீட்டில் வைத்துக்கோ பிரகாஷ். இங்க என்ன செய்து கொண்டு இருக்காங்கன்னு பார்த்து கொண்டு பேசு. என் கண்ணு நல்லாவே தெரியுது, அதுதான் அமைதியா இருக்கேன் பெருசு. இல்ல உங்களை எல்லாம் உண்டு இல்லைன்னு செஞ்சிடுவேன், உள்ளே வைத்து விடுவேன். பூச்சாண்டி காட்டுறியா? எங்க வந்து ஒழுங்கா ஊர் போய் சேரணும்னு என்றால் அமைதியா மரியாதையா பேசு. முன்பெல்லாம் என் அக்காக்காக பேசாமல் இருந்தோம், இப்போ அதுக்கு அவசியமே இல்ல. இளநீர் சீவுவது போல சீவிடுவோம், ஜாக்கிரதை என்று வீராசாமி தம்பி வேலன் மிரட்ட, பொண்டாட்டி இருந்தவரை அடங்கி போன பசங்க இப்போ ஆடு ஆட்டத்தை பாரு என்று பிரகாஷ் உள்ளுக்குள் திட்டிக் கொண்டார். ஊர் பெரியவர் ஒருத்தர், இத்தனை நாள் அவர்கள் வீட்டு பொண்ணுக்காக தான் அமைதியா இருந்தாங்க என்று இப்போவாது புரிந்துக்கோ பிரகாஷ், இல்ல சேதாரம் அதிகமாகும். அங்கு இருந்த ஆதவன் அவனுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று நடப்பதையெல்லாம் பார்வையாளனாக வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தானே தவிர ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அனைவரும் பிரகாஷ் எதிராக பேச, நான் வக்கீல், என்னிடமா கோர்ட்டில் எத்தனை பேரை பார்த்திருக்கேன், அளவா பேசுங்க, சபை என்று பார்க்க மாட்டேன், நான் பார்க்க லோக்கலா ஆளு, உங்க இஷ்டப்படியே செய்து முடிச்சிட்டீங்க திமிரா? உங்களை எல்லாம் உள்ள வைத்து கம்பி எண்ண வைக்காமல் விட போறது இல்ல. வரும்போதே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். என் பெண் என்னை யாரும் இல்லாத அனாதையா? எங்க அக்காக்கு அவங்க பையனுக்கும் என்ன பதில் சொல்ல?
உங்க பொண்ணோட உங்க சொந்தம் முடிந்தது. இனி தொடர அனுமதிக்க மாட்டேன் என்று அன்றே சொன்னேனே இல்லையா? இந்த மாதிரி ஏதாவது நடக்கும்னு என்றுதானே இத்தனை நாள் விலகியே இருந்தேன். சரியான நேரம் பார்த்து உங்க புத்திய காட்டிட்டீங்க. மாலையிடப்பட்ட ரோஜா புகைப்படம் முன்னால் ஐயர் சொல்லும் மந்திரத்தை திருப்பி சொல்லிக் கொண்டு இருந்த ஆதவன் கழுத்தில் இருந்த துண்டை பிடித்த பிரகாஷ், என் பெண் கழுத்தில் தாலி கட்ட உனக்கு யாரடா உரிமை கொடுத்தது? நீயும் வேண்டாம், உன் தாலியும் வேண்டாம் என்று நிவேதா உன் முகத்தில் வீசி எறிந்து என்னுடன் வரதான் போறா. அப்போ உன் முகத்தை எங்க கொண்டு போய் வைத்துக் கொள்வாய்? அப்படி செய்த பிறகு ஊருக்குள் எப்படி தலை நிமிர்ந்து இருக்க போறீங்க? பார்க்க தானே போறேன். ரெண்டு குழந்தைகளை வைத்து திண்டாடு, ஒத்த ஒருத்தனையும் பெண் கொடுக்க விடாமல் செய்திடுறேன். ஆதவன் செய்தது தப்பு என்பதால் அமைதியாக இருந்தான். அவன் அடிப்பட்ட காலுடன் நிற்க முடியாமல் தள்ளாடினாலும் பேலன்ஸ் செய்து கொண்டான். அவளை திருமணம் செய்ய உனக்கு என்ன தகுதி இருக்கு? உன்னால் அவளுக்கு இரண்டாம் தாரம் என்ற பட்டம் மட்டும்தான் கிடைக்கும். கூடவே ரெண்டு குழந்தைகளை பார்த்து கொள்ளும் ஆயா வேலை, சம்பளம் இல்லாத வேலைக்காரியா இருப்பான்னு திட்டம் போட்டு கட்டிக்கிட்டீங்க. ரோஜா உயிர் பிழைக்க மாட்டான்னு அறிந்து அவளை தூண்டி இருக்கீங்க. அவ சொத்துக்காக அவளை கொலை செய்தாலும் செய்திருப்பீங்க என்று அமண்டமாக பழி போட்டார். அனைவரையும் கை காட்டி, உங்களை எல்லாம் குடும்பத்தோட களி தின்ன வைக்கல, என் பேரு பிரகாஷ் இல்ல. இதை கேட்ட ரோஜா பாட்டி லட்சுமி, உன் வக்கீல் புத்திய இங்க காட்டாத, ஒழுங்கு மரியாதையா பேசு, உனக்கு என்ன தெரியும்னு பேசுற என்று எச்சரித்தார். பிரகாஷ் ரோஜா பாட்டியிடம், உங்களை அங்க வலைக்கு இழுத்துட்டாங்களா? யாரை வேண்டும் என்றாலும் நம்புங்க, இவங்களை வேண்டாம். உண்மை தெரியாமல் பேசாதீங்க. உங்க பேத்திய கொல்ல கூட தயங்காம கும்பல் இந்த கும்பல் நினைத்தபடியே அவளை மேலே அனுப்பிட்டாங்க. ஒரு வார்த்தை ம் சொல்லுங்க, கிரிமினல் கேஸில் உள்ள வைத்திடலாம். வாழ்நாள் முழுவதும் கம்பி எண்ணட்டும். கோபத்தில் ஆதவன் நரம்பு புடைத்தது. கைகளை இறுக்கி கோபத்தை கட்டுக்குள் கொண்டு வந்தான். பிரகாஷ் ஆதவனிடம் ஏளனமாக, ரெண்டு குழந்தைக்கு தகப்பமான உன்னை ஏற்றுக்கொள்ள என் மகளுக்கு இன்னும் பைத்தியம் பிடிக்கவில்லை. நாடகம் போட்டு கண்ணீர் விட்டு சோகம் பிழிந்து காரணர் செய்து கட்டாயப்படுத்தி கல்யாணம் செய்து இருப்பீங்க. நான் ஊரில் இருந்தால் இப்படி நடக்க விட்டிருப்பேனா? தாலி கட்டின கையை வெட்டி கையோட உன்னிடம் கொடுத்திருப்பேன். என் பெண்ணை ஏமாற்றிருக்கீங்க. இல்லை என்றால் உன்னையாவது கல்யாணம் செய்வதாவது புத்தகம் கூட செகண்ட் ஹேண்டு வாங்கி படிக்க மாட்டா. அப்படிப்பட்ட என் பெண் உன்னை ஏற்றுக்கொள்வாளா? கண்டிப்பா மாட்டா. அவளுக்கு என் போயும் போய் உன்னை கணவனா நினைப்பாளா? என்னால் நம்ப முடியவில்லை. இதில் ஏதோ சதி இருக்கு என்று ஆணவமாக பேசி ஆதவனை தூண்டிவிட்டார்.
நிவேதா என்று நடுக்கூடத்தில் இருந்து கத்தினார். ஆதவன் என்ன தைரியம் இருந்தால் என் முன்னே இப்படி பேசுவான்? போனா போகுது அடங்கி இருந்தா என்னையே தூக்கி பதம் பாக்குறானே. அங்கு இருந்த நிலைமையை மறந்து இவன் பல்லை தட்டி கையில் கொடுத்தால் எப்படி இருக்கும் என்று சிந்தனை ஓடியது. கோபத்தில் கண்கள் சிவந்தது. போனை எடுத்து அவன் போலீஸ் நண்பனுக்கு அழைக்க அவன் அப்பா வீராசாமி கொஞ்சம் அமைதியா இரு என்று கண்ணாலே செய்கை செய்தார். பிரகாஷ் அவர் பெண் நிவேதாவை அழைத்து கொண்டு போ போறேன் என்று சொல்லியிருந்தால் ஆதவனை அவளுடன் அனுப்பியிருப்பான். அவனுக்கே அவன் செய்த செயலில் துளி கூட விருப்பமில்லை. இப்போ சபையில் அவன் தன்மானத்தை சீண்டி பேசியதால் இனி நிவேதாவை நினைத்தாலும் அவளை போக விடக்கூடாது என்று முடிவு செய்தான். கிளம்பினாலும் எப்படி தடுக்க என்று உடனே திட்டம் தீட்டினான். நிவேதா என்று பிரகாஷ் மகளை பலமுறை அழைத்தும் மதிப்பே இல்லாமல் போனது. நிவேதா அவர் குரலுக்கு எதிர்குரலே கொடுக்கவில்லை. இவளை எப்படி வரவழைக்க? என்றைக்கும் என் சொல்படி கேட்டு இருக்கிறாள் என்று கேட்க அவள் அம்மாவை போலவே திமிர் அழுத்தம். அவள் அங்கு இருக்காளா என்று அவருக்கு சந்தேகம் தோன்றியது. வேலம்மாவிடம் என் பெண்ணை ஏமாத்தி வசியம் செய்து விட்டீங்க. என்ன இருந்தாலும் நிவேதா உங்க பேத்தி தானே, அதுவும் குடும்பத்துக்கு ஒரே பெண் வாரிசு. அவளை உங்க பேரனுக்கு ரெண்டாம் தாரமா கட்டிக்க வைக்க உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? உங்க மக என் மனைவி பாக்கியம் உயிரோடு இருந்திருந்தால் இப்படி நடக்க விட்டிருப்பாளா? அண்ணன் தந்தை என்றாலும் நிற்க வைத்து கேள்வி கேட்க இருக்க மாட்டா? எப்படி இப்படி ஒரு துரோகத்தை செய்ய துணிந்தீர்கள் என்று உருக்கமாக பேசினார். இரண்டாம் தாரம் என்றவுடன் வேலம்மா மனதில் கோபமாக, என் பேரன் அப்படி என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டான்னு கல்யாணமான இந்த பத்து மாதத்தில் இருவரும் சேர்ந்து ஒரு மாதம் வாழ்ந்திருப்பாங்களா? அது கூட சந்தேகம்தான். பாதி நாள் ஆதவன் வெளிநாடு என்றுதானே சுற்றி கொண்டிருந்தான். என் பேரனுக்கு இவன் மகளை கல்யாணம் செய்து வைக்கலாம்னு என் மக பாக்கியம் கேட்டதே இல்லையா? அவ ஆசைய அண்ணன் வீட்டின் மகள் வாழணும் என்றுதானே, அதுவும் ஆதவனுக்கு மனைவியா? இது நிறைவேறி இருக்கு. சந்தோஷப்படுவதை விட்டுட்டு இவன் கௌரவத்துக்காக குதித்து கொண்டிருக்கான். அவள் இருந்திருந்தால் முதலில் இவனை தான் நிற்க வைத்து கேள்வி கேட்டிருப்பா. யாரிடம் வந்து என்ன பேச்சு பேசுறான்? எல்லாம் என் புருஷன் அந்த கூறு கட்ட மனிதன் கொடுத்த இடம் முதலிலே அடக்கி வைத்து இருக்கணும் என்று தும்பை விட்டு வாளை பிடித்தால் மருமகன் என்று பாராமல் மனதில் வசவு மழை பொழிந்தாள். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.